Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை கடகராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். மே மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இது வரைக்கும் எப்படியோ போச்சு, ரைட்டு, இனிமையாவது நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட விருப்பம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மே மாதத்தில் மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்லை. ஓரளவுக்கு இளைய உடன்பிறப்புகள் கொஞ்சம் ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பார். அவ மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் சில நேரங்களில் சில குழப்பங்கள்லாம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி குருவோட பார்வையை வாங்கின்னு இந்த கேது பகவான் இருக்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் கண்டிப்பாக இருக்குங்க. அதேமாரி அஷ்டமஸ்தானத்தில் 7, 8 கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான், அதாவது அஷ்டமாதிபதி கலத்திராதிபதி சனீஸ்வர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது கொஞ்சம் மத்தியமமான பலன்கள் அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துட்டா போதும். மற்றபடி பெரிய அளவில் ஒன்றும் பாதகம் பண்ணாது. ஏன்னா கலத்திரஸ்தானத்தில் இருக்கும்போது ஏகப்பட்ட குழப்பத்தை கொடுத்து சரி பண்ணிட்டார். உடல் ஆரோக்கியத்துலேயும் குழப்பத்தை கொடுத்தார், பேசுகிற வார்த்தையில் எல்லாத்துலேயுமே குழப்பத்தை கொடுத்து ஒரு தெளிவை கொடுத்தார். அந்த வகையில் அஷ்டமஸ்தானத்தில் அஷ்டமராசியில் அஷ்டம அதிபதி அங்கே இருக்கிறது கொஞ்சம் ஓரளவுக்கு அனுகூலம் இல்லை, மத்தியமமான பலன்கள் அப்படின்னாலும் நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அடுத்தபடியாக அந்த வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கும்போது இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக சரிபார்த்து அதுக்கப்புறம் வாங்கிறது நல்லதுங்க. பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான், 3, 12 கூடைய அதிபதி புத பகவான், 5, 10 கூடைய அதிபதி செவ்வாய், 3 பேரும் அங்கே இருக்கா. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. எட்டாம் இடத்துல இருக்கிறது தான் கொஞ்சம் பிரச்சனை. ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலம் அப்படின்னாலும் ராகு வந்து தந்தையார் மூலமாக சில குழப்பத்தை கொடுப்பார். சில நேரங்களில் இந்த பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு வரத்துக்கு காலதாமதம் ஆகலாம். ஆனால் 3, 12 கூடிய அதிபதி புத பகவான் இருக்கிறதுனால அதெல்லாம் சரி பண்ணிட்டு இருப்பார். சரியா? அதாவது ஒன்று ப்ளஸ்ஸாக இருந்தால் ஒன்று மைனஸ் இருந்ததுன்னா எல்லாம் சரியாயிடும். அந்த வகையில் 3, 12 கூடிய அதிபதி புத பகவான் இருக்கிறதுனால இளைய உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்பா. சில செலவுகள் இருந்தாலும் அது சுப செலவுகளாகத்தான் உங்களுக்கு இருக்குங்க.
5, 10 கூடிய அதிபதி செவ்வாயும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதமான பலன்கள், பரவாயில்லை. ஏன்னா 8ஆம் இடத்தை விட 9ஆம் இடம் சூப்பருங்கிறதுனால செவ்வாய் பகவான் குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுப்பார். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இந்த செவ்வாய் பகவான் கொடுக்கறதுனால நீங்கள் அற்புதமாக வேலை செய்வீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு காத்திருக்கு. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடி அந்த புத பகவான் 6/5/2024 ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். பாக்கியஸ்தானத்தை விட்டு விலகி ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஜீவனஸ்தானம் அப்படிங்கும்போது பரபரப்பாக இருக்கணும். ஏன்னா இங்கே இந்த இடத்துல வந்து வேலைகள் நல்லபடியாக செஞ்சால் தான் உங்களுக்கு நல்லபடியான ஒரு உத்தியோகம், நல்லபடியான தொழில் வியாபாரம் அமையும். அதனால் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கணும், பரபரப்பாக இருக்கணும், வேலைகளை கவனமாக செய்யணும். இந்த மாதிரிலாம் தான் ரொம்ப நல்லது. அதே சமயம் இந்த கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் அப்படிங்கும்போது கல்வியில் ரொம்ப அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 24/5/2024 இந்த புத பகவானும் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். அது அற்புதமான பலன்களை இனிமேல் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிப்பார். ஏன்னா புதன் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். 11ஆம் இடம்னாலே விசேஷம்தான். அந்த இடத்துல புதன் இருக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். 31/5/2024 இந்த செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைச்சு சஞ்சரிக்க போறார். அப்போ உங்களோட தொழில் வியாபாரம்னா நல்லபடியாக நடக்கும். ஏன்னா 10ஆம் இடம் திக்பலம் அப்படிங்கிறதுனால தொழில் வியாபாரம்னா நல்லபடியாக நடக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ஸ்ரத்தையாக எடுப்பேள். அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இருக்கார். மற்றும் 4, 11 கூடிய அதிபதி சுக்கிர பகவான், சூரியன் பிளஸ் சுக்கிரன் ரெண்டு பேரும் 10ஆம் இடத்துல இருக்கார். நீங்கள் சாதாரணமாகவே வேக வேகமாக வேலை செய்யக்கூடியவங்க. அதாவது விவேகம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வேகம் இருக்கோ இல்லையோ விவேகம் கண்டிப்பாக இருக்கும். அந்த விவேகத்தை வச்சு வேகமாக நீங்கள் வேலை செய்வீர்கள். அதனாலே உங்களுக்கு ஒரு வெளி வட்டாரத்துலலாம் இந்த மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு இருக்குது. சாதாரணமாக இந்த கடகராசி அன்பர்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு உயர்வான நிலைமைக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனாலேயே அவங்களுக்கு இந்த சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்குங்க. அந்த வகையில் ஜீவனஸ்தானத்தில் இந்த ரெண்டு பேரும் இருக்கிறது ஓரளவுக்கு தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கும் ஒரு நல்லபடியான ஒரு முன்னேற்றம் இருக்கும். 14/5/2024 முதல் இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா லாப ராசிக்கு வரப்போறார். லாபஸ்தானத்துக்கு வந்து அற்புதமான பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா 11ஆம் இடம் நான் சொன்னேன், 11ஆம் இடம்னாலே அற்புதமான ஒரு இது. இல்லைன்னா லாபம் கண்டிப்பாக இருக்கணும். என்னதான் ஜீவனஸ்தானம் நீங்கள் வந்து தொழில் வியாபாரம் பண்ணினா கூட லாபம் இல்லாத தொழில், லாபம் இல்லாத உத்தியோகம் எதுவுமே பிரயோஜனம் கிடையாது. அந்த வகையில் லாபத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுப்பார். அது இல்லாமல் 20/5/2024 இந்த சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்.
அதனாலே உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு சூழல், விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப அற்புதமான பலன்களை இப்போ கொடுக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே சில நேரங்களில் நிறைய விட்டு கொடுத்துட்டே, அந்த விட்டு கொடுத்ததுக்கெல்லாம் இப்போ பரிசு உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். மனசில் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகள் மூலமாக, கணவன் மூலமாக, இல்லைன்னா வாழ்க்கை துணை மூலமாக, இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்குங்க. உத்தியோகத்துலையும் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள்லாம் சாதகமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள், லாபம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு வேலை தேடிகிட்டே இருப்பா. சில வேலைகள் அமையல வாழ்க்கலாம். அந்த மாதிரி உத்தியோகம் தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் உத்தியோகம் நல்லபடியாக அமையும். அடுத்தபடியாக ராசிநாதன் சந்திர பகவான் கலத்திரஸ்தானத்தில் இருக்கார், 7ஆம் இடத்துல. அவர் சந்திர பகவான் தான் உங்களுக்கு தெரியும், 2 நாளைக்கு ஒரு தடவை அப்படியே மாறிண்டே, ஒரு நாளைக்கு ஒரு தடவை மாறிண்டே இருப்பார். 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். அதனால சந்திரனை பற்றி அவ்வளோ பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இருந்தாலும் ராசிநாதன் அப்படிங்கிறதுனால அவர் கலத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் இருந்துட்டா போதும். பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி அடுத்தபடியாக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் அப்படியே விலக போகிறது. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, பப்பா சொல்ல முடியாத ஒரு சூழல், மனசில் வேதனை, கஷ்டம். ஆனாலும் முகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தேஜஸ், இவருக்கா கஷ்டம், இவங்களுக்கா கஷ்டம், இவங்களுக்கு ஒன்றுமே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து ஏதோ ஓட்டி உருட்டி சமாளிச்சிட்டிங்க. அந்த வகையில் லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்துட்டார். அற்புதமான பலன்கள். அப்பா 11ஆம் இடத்து குரு பகவான் அற்புதமான பலன்களை கொடுத்துட்டே இருப்பார். இந்த குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகைருண ரோகாதிபதி, அதே சமயம் பாக்கியாதிபதி. அதனால இனிமேல் பாக்கியங்களை அனுபவிக்கிறது தான் உங்களோட வேலையே. இவ்வளோ நாள் கஷ்டத்தை அனுபவிச்சால் இனிமேல் பாக்கியங்களை அனுபவிங்கோ, சந்தோஷத்தை அனுபவிங்கோ, சரியா? அதேமாதிரி இந்த மாதிரி கடன் சுமை இனிமேல் குறைய ஆரம்பிக்கும். கடன் சுமை கண்டிப்பாக குறையும். கடன் சுமை எப்படி குறையும்? ஒரு உத்தியோகம் நல்லபடியாக அமையும் உங்களுக்கு, இல்லைன்னா தொழில் வியாபாரம் நல்லபடியாக அமையும். அதற்குண்டான ஒரு வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை வச்சு கடனை அடைப்பீங்க, சந்தோஷமாக இருக்க போறீங்க. அடுத்தபடி இந்த குருவோட பார்வைங்கும் போது உங்களோட சகாயஸ்தானமாக்கிய 3ஆம் இடத்துல விழுது 5ஆம் பார்வை ரொம்ப அற்புதமான பார்வை. இளைய உடன் பிறப்புகள் அனுகூலமாக இருப்ப, மனசில் ஒரு தைரியம் இருக்கும், எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக 7ஆம் பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கறது குழந்தைகளின் மூலம் மனமகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தைகளுக்காக சில முக்கியமான வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, அதுக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகி ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, சில பேருக்கு ஆன்மீக பயணங்களில் நாட்டம் அதிகமாகும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். அடுத்தபடியாக 7ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்குறார். அதனாலே கலத்திரம் நல்லபடியாக அமையிறது. மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் கூடி வரும்.
அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நவகிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. ஏன்னா இந்த ஒரு கிரகம் தான் உங்களுக்கு ஒரு இதில் இருக்கிறதுனால, அஷ்டம ராசியில் இருக்கிறதுனால இந்த சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தி பண்ண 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 உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனை மனசார தியானம் பண்ணுங்கோ. முடிஞ்சால் ஒரு தடவை மதுரைக்கு போயிட்டு வாங்கோ, மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. முடியாத பட்சத்தில் நீங்கள் மனசார தியானம் பண்ணுங்கோ. என்ன அது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் 2024ஆம் ஆண்டு மே மாதம் உங்களுக்கு அற்புதமான திருப்பம் தரும், ஏற்றம் தரும், மாற்றங்களை அள்ளித்தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.